ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு லைசால் எடுத்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக லைசால் வச்சுருப்போம். இதில் நாம் ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது தண்ணி. தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் லைசால் சேர்த்துருக்கதால ஒரு டீஸ்பூனுக்கு தண்ணியும் சேர்த்தா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் க்ளவுஸ் போட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இந்த மாதிரி கையில் சுற்றிக்கோங்க. இப்போ ஒரு துணி எடுத்துக்கோங்க, சின்ன துணி இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கபோர்டு வச்சுருப்போம். கிச்சனில் வச்சுருந்தோம் அப்படின்னா இது வந்து சீக்கிரமாக அழுக்கு படிஞ்சிடும். அதுவுமே இந்த கீழ் பகுதியில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருள் இருக்கிற அழுக்கு எல்லாமே இதுலேயும் படிஞ்சிடும். இதை நாம் எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் சரி, அல்லது தண்ணி வச்சு தொடச்சாலும் சரி, நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது அப்படியே இருக்குது நமக்கு, அது போகவே போகாது. நான் இப்போ கையில் நல்லா பிளாஸ்டிக் கவர் சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போது அந்த ஒரு துணியில் இந்த மாதிரி அந்த லிக்விட் நல்லா தொட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே போயிடும் நமக்கு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தா கூட அந்த வெள்ளை திட்டுக்கள் அப்படியே இல்லாமல் போயிடும் நமக்கு. நம்ம வாங்கும்போது நம்ம கபோர்டு எப்படி பளிச்சுன்னு இருந்ததோ அதே மாதிரி நமக்கு கிடைக்கும். நாம் இதை தொடச்சி எடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் வந்து பாதி கபோர்டு தொடச்சிருக்கிறேன் பாருங்கள். நம்ம துடைக்கும் போதே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது காஞ்சதுக்கப்புறம் கூட அதில் இருக்கிற வெள்ளை திட்டுக்கள் எல்லாமே போயிடும் நமக்கு. உங்கள் வீட்டில் இருக்கிற கபோர்டில் இந்த மாதிரி அழுக்கு படிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிள் டெக்னிக்ஸ் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன கூடை எடுத்துக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கூடை இருக்கும். நாம் ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா நமக்கு கடையிலேருந்து கொடுப்பாங்க. இந்த கூடையில் இந்த மாதிரி சைடு பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த சைடில் இந்த மாதிரி ஒரு நூல் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு பின்னில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையிலேயே கிழிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ கீழ்ப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த கீழ்ப்பகுதியை இந்த மாதிரி ஒரு கத்திரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி ஓரத்தை இந்த மாதிரி நல்லா கிழிச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் நம்மளுடைய பேக் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு சைடு ஃபுல்லாகவே இல்லாமல் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கபோர்டில் நம்ம நிறைய துணிகள் அடுக்கி வச்சுருப்போம். இதில் வர முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா நம்ம ஈஸியாக துணி எடுக்கிறது தான். அதாவது நிறைய துணிகள் அடுக்கி வச்சிருக்கும் போது நமக்கு நாளைக்கு தேவைப்படுற ஒரு துணியை எடுக்கும்போது அது கஷ்டமாக இருக்கும். அல்லது நம்ம துணிகளை அயன் பண்ணி வச்சுருக்கும் போது அதை வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு இடம் தேவைப்படும். ஸோ அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரு பேக் இந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா துணிகள் வைக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். சட்டுன்னு துணிகளை நம்ம வைக்கலாம். அதே மாதிரி நம்ம எமர்ஜென்சிக்கு தேவைப்படுற துணிகளை அதில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். துணிகள் மட்டும் இல்லை, மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரி டக்குன்னு எடுக்கிற ஒரு பொருளை இந்த மாதிரி நம்ம வச்சு விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இந்த பவுலில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். கூடவே நம்ம யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் ஒரு கால் டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். கையிலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம வீட்டில் அதிகமாக தக்காளி வாங்கணும் அப்படின்னா சம்டைம்ஸ் சீக்கிரமாக அழுகி போயிடும். அதுவுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமே வாடி போனது மாதிரி இருக்கும். நம்ம வெளியில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரெண்டே நாளாக அழுகி போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய தக்காளிகள் வாங்கி வச்சுருக்கும் போது தக்காளியோட மேல் பகுதியில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை இந்த மாதிரி வச்சுருக்கும் போது கிச்சன்லேயே நம்ம தக்காளிகள் அதிக நாளுக்கு அழுகாமல் வச்சுக்க முடியும். சப்போஸ் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருந்தாலோ அல்லது ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆன டைம்லேயோ நாம் இதை செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. தக்காளி அதிக மலிவு விலைக்கு விற்கும்போது கூட நிறைய தக்காளிகள் வாங்கி வச்சுட்டு நாம் இந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். குக்கிங் ஆயில், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் ஒரு டீஸ்பூனுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. அதாவது சமையல் எண்ணெய் தான் நான் சொன்னேன். இப்போ நமக்கு தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு ரவையும் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தண்ணியை முதலையே சேர்த்துட்டு மாவு பிசையும் போது மாவு பிசைகிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு டைம் நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டாவே மாவு ஃபுல்லாகவே தண்ணியிலேயே உருண்டு வந்துடும். நமக்கு மாவு பிசைகிறதுக்கு கையே வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு எப்படி நமக்கு ரொம்ப ஈஸியாக சுற்றுறதுக்கு வருது அப்படின்னு. இப்போ நம்ம ஃபுல்லாகவே மாவை பிசைஞ்சிட்டோம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவே மாவை பிசைஞ்சிட்டோம். இதை நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி உருண்டை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சப்பாத்திக்கு எப்படி நம்ம மாவு தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சின்ன உருண்டைகளாக தான் உருட்டி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பெரிய உருண்டைகளாக வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் இட்லி போட போகிறேன். பாருங்கள், இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன் மாவு. இப்போ நாம் இந்த இட்லி வேகிறதுக்காக இட்லி மூடி மூடி வச்சு தான் நம்ம வேக வைப்போம். இப்போ இந்த மூடி நல்லா சூடாயிடும். இந்த சூடான இந்த மூடியில் நம்ம மாவு திரட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த சப்பாத்தி மாவு, அதை அப்படியே இந்த மாதிரி மேலேயே எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மூடியில் இருக்கிற சூடுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிக்கும். ஒரு நிமிஷம் ஆனோடனே மறுபடியும் இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அதோட கலர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆயிருக்குது. இந்த டைமில் நாம் இந்த மாதிரி திருப்பி போட்டு விட்டுக்கலாம். இப்போ நாம் மறுபடியும் ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இது நாம இந்த இட்லி தட்டோட மூடியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சாவே போதுங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுட்டு எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நம்ம கையில் எடுக்கும்போதே கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. இப்போ நாம் உள்ளே வச்சுருந்த இட்லியும் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், இட்லி வேகிற டைம்லேயே நாம் இதையும் செஞ்சு எடுத்துட்டோம். இந்த மாதிரி இட்லி தட்டோட மூடியில் வச்சு வேக வைக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேனில் வச்சு கூட திருப்பி போட்டு வேக வைக்கலாம். ஒரு முப்பது செகண்ட் வெந்தாவே போதுங்க. அதுக்கப்புறம் இது வந்து வேக வைக்கக்கூடாது. பாருங்கள், சப்பாத்தி அளவுக்கெல்லாம் நல்லா போட்டு வேக வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம்.
எல்லாம் வந்து இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா சப்பாத்தி மாதிரியும் இருக்காது. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்திருக்கும். ஆனால் இப்போ நாம் இதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துருக்கிறேன். இந்த டிஃபன் பாக்ஸுக்குள்ளே இந்த மாதிரி மொத்தத்தையும் எடுத்து போட்டாச்சு. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நாம் ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வேலை காரணமாக வெளியூருக்கு போனாவோ அல்லது ஹாஸ்டலில் இருந்தோம் அப்படின்னாவோ நாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நாம் செஞ்சு வச்சுருக்கிற இதை எடுத்து இந்த மாதிரி போட்டு எடுத்தாவே போதும். ரொம்ப ரொம்ப சூப்பரான பூரி கிடைக்கும் நமக்கு. நாம் குழந்தைகளை வச்சுருந்தாவோ அல்லது டெய்லி நம்ம வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னாவோ நாம் வந்து இதுக்காகவே மாவு பிசைஞ்சு நம்ம பூரி போடுறது கொஞ்சம் கஷ்டம். நாம் இந்த மாதிரி நமக்கு டைம் கிடைக்கிற வேலையில் நம்ம இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நமக்கு நினச்ச வேலையில் எடுத்து பூரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து மாவே பிசைய வேண்டாம். டக்குன்னு வந்து இந்த மாதிரி கடாய் வச்சு எண்ணெய் சூடானதுக்கு பிறகு நாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறத எடுத்து இந்த மாதிரி போட்டாவே போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக பூரி செஞ்சுக்கலாம். சப்போஸ் நம்ம வந்து டெய்லி வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு டிஃபன் செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்ச பூரி எடுத்து பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். ஸோ அதுலேயே தொட்டு காமிக்கிறேன். பூரியிலேயே எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நாம் ரெண்டு நாள் கழித்து இந்த பூரி செஞ்சால் கூட இதே மாதிரியே நமக்கு வருங்க. மாதத்தில் ஒரு நாள் நாம் இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பப்போ நமக்கு பூரி சாப்பிடணும்னு ஆசை வருதோ அப்பப்போ நாம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் கூட நாம் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.